கையில் வந்து கட்டி அடிக்கிற என்னண்ணா?
அதுக்காண்டி அவங்க செஞ்சு வச்சுக்காங்க. அது குத்தி குத்தி தானே கட்டியாகி இதில் வரும் இதில்
உங்களுக்கு ரிசல்ட் வந்துதா?
ரிசல்ட்ஸ் வந்துட்டு.
என்ன ரிசல்ட்டு?
இறைவாடு நினைச்சிட்டு செக்கிட்டு எழுதி போய் போகிறான் வாரான்.
செய்யலைன்னு அவர் நீங்கள் 88 00 45 87.
மூலமாக உதவி கிடைச்சதுன்னு சொன்னாங்கடா அப்பா எங்களோட காலம் பூரா இருப்ப.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் 35ஆம் கிராமம் வைக்கலை அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நாம் இதே இடத்துல வந்திருந்தோம், ஒரு கிட்னி ஃபெயிலியரான ஒரு அண்ணாவை சந்திக்கிறதுக்காக வேண்டி. அப்போ அவங்களுக்காக உதவி கேட்டிருந்து அந்த அண்ணாவிற்கான உதவிகளும் நிறைய உறவுகள் முன் வந்து செய்திருந்தீங்க. இப்போ அந்த வகையில் அதே மாதிரி அந்த அண்ணா இருக்கக்கூடிய அதே கிராமத்தில் இன்னும் ஒரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகி இப்போ வந்து ஒரு இறுதி கட்டத்தில் வந்து நின்று கொண்டிருக்காங்க. இப்போ இந்த அண்ணாவுக்கு கிட்னி ஃபெயிலியர் அந்த வருத்தம் ஏற்பட்டதால் இப்போ குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்குது. அப்போ அந்த வகையில் இப்போ நிறைய தகவல்கள் வந்து எங்கிட்ட சொன்னாங்க. இப்போ இதான் வந்து அவங்களோட வீடு. நாங்கள் உள்ளே போயிட்டு அவங்களோட பேச போகிறோம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, உண்மையிலே வந்து இந்த 35ஆம் கிராமம் வந்து ஒரு அழகான ஒரு இயற்கை வளங்கள் பொருந்திய ஒரு இடம்தான் இந்த 35ஆம் கிராமம். இப்போ அந்த வகையில் சரி உள்ளே போயிட்டு அந்த அண்ணா வாங்க அந்த அக்கா அவங்களோட பேசலாம். இப்போ அந்த வகையில் இந்த அண்ணாவினுடைய ஒரு ரிலேட்டிவ் முறையை சேர்ந்த ஒரு அண்ணா வந்து எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. அந்த அண்ணா வந்து கட்டாரம் நினைக்கிறேன். இப்படி ஒரு பிரச்சனைக்கு தம்பி கண்டிப்பாக அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, போய் அவங்கள வந்து வெளிக்கொண்டு வாங்க, கண்டிப்பாக உறவுகள் யாராவது முன் வந்து உதவி செய்தா செய்யட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கின்றோம். இப்போ வந்த உடனே இப்போ அண்ணாவை நாங்கள் பார்த்து நாங்கள் அண்ணா வந்து ஒரு கதிரையில் இருந்தவன் அப்படியே இருந்து கொண்டிருக்கார். இப்போ வந்த உடனே நாங்கள் வந்து அண்ணாவை சந்திச்சு நாங்கள் பேசியிருந்தாங்க. இப்போ அந்த வகையில் அண்ணா வந்து கதிரையில் இருந்த மாதிரி அப்படி இருக்கார். இது அண்ணாவினுடைய வீடு. இந்த உள்ளுக்குள்ள இருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா எப்படி சுகமாக இருக்கீங்களா?
வணக்கம். ஓ ஓ பரவாயில்ல.
பரவாயில்ல உங்களோட பேர் என்னண்ணா?
என்னோட பேர் தேவானந்தம்.
தேவானந்தம்.
ஓ.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 4 பேர்.
4 பேர். இப்போ ரெண்டு கிட்னி உங்களுக்கு ஃபெயிலியர் ஆனா இல்லை?
ஓ, ரெண்டும் பிள்ளை.
ரெண்டும் ஃபெயிலியர்.
ஜலமெல்லாம் பொருள். இதில் குத்தி குத்தி தான் தண்ணி எடுக்கிறவாங்க 3 நாளைக்கு ஒருக்கா.
சிரமெல்லாம் போகல நீங்கள்?
இல்லை, ஜலமெல்லாம் பொருள்.
அப்போ மலம் கழிக்கிறதெல்லாம்?
மலம் பெருசாக இதாண்டு இல்லை, பசியெல்லாம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பகரு ஊதும் இருந்தாப்புல.
அது சரி.
டயாலிசிஸ் போனால் தான் போய் வாரண்டைக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்த நாள் 3 நாளும் கஷ்டப்படுத்தான்.
அப்போ 3 நாளைக்கு ஒருக்கா டயாலிசிஸ் பண்ணுறீங்க?
ஓ, 3 நாளைக்கு ஒரு கிழமைக்கு 2 பேரும்.
கிழமை 2 பேரும். இந்த கையில் வந்து கட்டி அடிக்கிற என்னண்ணா?
அதுக்காண்டி அவங்க செஞ்சு வச்சுக்காங்க. அது குத்தி குத்தி தானே கட்டியாகி இதில் வரும் இதெல்லாம் குத்தி செய்கிறவங்க.
அப்படி இருக்கின்ற வரும். வா, கடுக்கல என்ன இது?
கடுப்பு தான் கொஞ்சம் வேதனை.
அது சரி.
இப்போ உங்களோட மனைவி எல்லாம் எங்கண்ணா?
மனைவி இருக்காங்க, மனைவி இருக்காங்க.
ஓகே.
ஒரு 2 பொம்பளை பிள்ளை, 2 பொடியன்.
ம்.
அதில் பெரிய கஷ்டப்பட்டு கொஞ்சம் முதல் வசதியாக தான் இருந்தேன்.
ஆ.
மாடு சாமான் எல்லாம் இருந்து முழுதும் விற்று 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 என்ன கடைசி கட்டத்தில் ஒன்றும் மேலாத அளவுக்கு.
இருக்கு. அப்போ ஆரம்பத்தில் பாருங்க, அவங்க வந்து வசதியாக தான் இருந்திருக்காங்க. இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு ஒரு கடுமையான ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. அந்த வகையில் உங்களோட மனைவி அப்படி கூப்பிட்டுடுங்களேண்ணா. அடுத்து என்னென்னு சொன்னான்னா, இப்போ வந்து உங்களோட ஒரு ரிலேட்டிவ் ஒரு அண்ணா வந்து எங்களை தொடர்பு கொண்டு இப்படி இதை கொஞ்சம் போய் பார்க்கட்டான்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ
அப்போ நீங்களும் வந்து எங்களை தொடர்பு கொண்டிருந்தீங்க என்னண்ணா?
ஓ
அப்போ இந்த வீடியோ எடுக்கிறவங்களுக்கு முழு முழு சம்மதம் தானே?
ஓ முழு சம்மதம். நம்ம இது பொய்யை சொல்லி இதாண்டு கேட்கலையே, நம்மளோட உள்ள வருத்தத்தை தான் சொல்லி தான்றோம்.
ம்.
அப்படி சொந்தங்கள் பந்தங்கள் இருந்தும் செய்வோம் இது சொல்லுவாங்க. ஒருத்தரும் செய்கிற மாதிரி இல்லை. வருத்தம் வந்தது பிறகு ஒருத்தரும் பார்க்குற மாதிரி இல்லை.
ம்.
நம்மள்ட்ட இருந்தால் தான் நமக்கு இந்த நிலைமையில் இப்போ ஒன்று ஒன்றா இது இந்த எல்லாம் வித்து ஜாமம் செஞ்சு ஒரு பொருள் இல்லை. புளியல் 2 பொடியன் நீ முத்தால இப்போ அனுப்பியிருக்கீ, நீ அவர் என்ன அனுப்பி இதண்டா தான் இந்த குடும்பத்துக்கு.
ம். அது சரி. பாருங்க, அப்போ அந்த சலம் மலம் போடுறது கூட கடும் கஷ்டமா இருக்குது. அண்ணா வந்து சலம் போடலையா, அதை கூட அந்த டாக்டர்மார் வந்து குத்தி தானே எடுக்கிறதா அப்படின்னு சொல்றாரு. எப்படியான ஒரு நிலைமைடா அப்ப அது. இன்றைக்கு சாப்பிட்டீங்களாண்ணா?
சாப்பாடு ஒரு கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி கணக்கையெல்லாம் சாப்பிடலாம்.
ம். ஆ.
கொஞ்சம் நைஸான சாப்பாடுகள் சாப்பிடலாம். அந்த இது முதல் நம்ம விருப்பப்பட்டு மீன் இறைச்சி அதெல்லாம் சாப்பிடணுன்ற மாதிரி அப்படி விருப்பமெல்லாம் இல்லை.
இல்லை.
வீட்டுக்காராக்கள் தண்டிக்கு இது சாப்பிட இது கொஞ்சம் இதாண்டா இருந்தால் கொஞ்சம் அந்த ஏசுறாங்க எடுக்கிறாங்கன்ற இதுக்காக சாப்பிட்றோம்.
ஆ. இப்போ உங்களை வைத்தியசாலையில் என்னண்ணா சொல்லிக்காங்க?
வைத்தியசாலையில் இதுக்கு மாற்று மருந்து இல்லை, வைக்கணும் கிட்னி. அப்படி இல்லாண்டின்னா இப்படியே டயலாஜை பண்ணி பண்ணி கடைசியில் இது ரெண்டு வேறு இது ஆஸ்பத்திரி மருந்தால் சுகமாக மாட்டு இல்லை, கொண்டு கிட்னி வைக்கணும்.
ம். கிட்னி வைக்கிறதுக்கு இப்போ ஒரு செலவு அப்படின்ற மாதிரி கேட்டுவாங்களா உங்கள்கிட்ட?
ஓ சில ஒரு ஓடி எடுக்க சொன்னவங்க வெப்பம் இதுதாண்டு. முதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் குறையத்தான் இருந்தேன், 70 75 அப்படி போனேன்.
ம்.
அப்போ அந்த டைமில் கொஞ்சம் இதாண்டு அந்த டைமில் இது வித்து எடுத்து இதாண்டு செய்யக்கூடிய அளவுக்கு அந்த பெருமளவுக்கு நம்மக்கிட்ட இதெல்லாம் போய்த்து கொஞ்சம் இதாண்டு வித்து செய்யணும்.
ஆ. ம்.
அப்படி சும்மா விற்று கொஞ்சத்தை வச்சிருந்து அப்படி அப்படி தான் கொஞ்சம் இதாண்டு பொருள் விற்று விற்று சேர்த்து செய்வோம் அது என்று செய்யக்கூடாது. அது காணாமல் காணாமல் அது எடுபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு கிழமை ஒரு நாளைக்கு போகிறதுக்கு எனக்கு 1500 ரூபாண்டு வேணும் போய் வாரத்துக்கு.
ஆ.
அப்புறம் 2 கிழமை இப்போ இந்த போன செவ்வாய்க்கிழமை மட்டக்களப்பு கிளினிக் போகணும், 2000 ரூபா காசு இல்லை கிளினிக் போக.
கடவுளே.
அடுத்து என்னென்னு சொன்னோன்னா, இப்போ இந்த வீடியோவில் சொல்லத்தானே வேணும். நாங்கள் வந்து நிறைய உறவுகளை சந்திச்சிருக்கோம். இப்படி கிட்னி ஃபெயிலியர், கண் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள்.
ஓ
அப்போ அவசர உதவிகள் நான் கேட்டு நிறைய பேருக்கு உதவி கிடைச்சிருக்குது.
ஓ
அப்போ அந்த வகையில் ஒரு சிலவங்களுக்கு உதவி கிடைக்காமலும் போயிருக்குது.
ஓ
இப்போ நம்மளோட கையிலையும் இல்லை தானேண்ணா. இப்போ உங்களை வந்து நாங்கள் வழி கொண்டு வரலாம்.
ஓ
நம்மளோட உறவுகள் கண்டிப்பாக முன் வந்து செய்தாங்கன்னு சொன்னால் கொண்டு தரலாம்.
ஓ
அதான் எங்களால் முடிஞ்சது. அப்போ அந்த வகையிலன்னா மட்டக்களப்பை சேர்ந்த சஜிந்தன் என்ற ஒரு பொடியனுக்கு வந்து நாங்கள் உதவி செய்திருந்தோம். நிறைய பேர் அறிஞ்ச ஒரு விடயம். அப்போ அவருக்கு வந்து இப்போ எல்லாம் ஓகே. இப்போ வந்து அவர் கொழும்புல வந்து நின்று கொண்டிருக்கார் அந்த சத்திர சிகிச்சைக்காக வேண்டி. அவர் வந்து இப்போ கொழும்புக்கு போய் இப்போ ஒரு மாதம் இன்னுமே வந்து சிகிச்சை செய்யலை. தடுமலும் சளியும் இருக்கிறதால அந்த வருத்தம் கொஞ்சம் சுகமானதுக்கு பிறகு அதை செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா சளி விட்டு தான் தடுமல் மட்டும் தான் இருக்காமண்டு நேற்று அவங்களோட அம்மா வந்து எங்களோட தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தாங்க. நாங்கள் பேசியிருந்தோம். தகவல் அறிஞ்சு தானே வேணும். அப்போ அந்த வகையில் சஜிந்தனுக்கு எல்லாம் ஓகே வந்தது பிறகு நான் நம்முடைய உறவுகளுக்கு வீடியோ எடுத்து பதிவிடுவேன். அப்போ அந்த வகையில் இதே கிராமத்தை சேர்ந்த தீவன் என்கின்ற ஒரு அண்ணாவுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் பிரச்சனை ஒன்று வந்ததுன்னு.
ஓ ஓ
அப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு எங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை செய்திருந்தோம். இப்போ அதே மாதிரி இப்போ அண்மையில் ஒரு கிழமைக்கு முன்னாடி வந்து எரிவிலை சேர்ந்த ஒரு அக்காவுக்கு வந்து இதே பிரச்சனை கிட்னி ஃபெயிலியர். அப்போ அதை வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த அக்காவுக்கான உதவிகள் உண்மையிலே கிடைக்கல, யாருமே வந்து செய்ய முன் வரல. இப்போ அந்த வகையில் அடுத்து வந்து நாங்கள் பொங்கலை எடுக்க வந்திருக்கோம்னா இப்போ அதுக்கிடையில் நாங்கள் சின்ன சின்ன உதவிகள் செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் வாழ்வாதார உதவிகள், இப்போ மற்ற மலை செலவுடம் கட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், இப்படியான எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து வந்தாங்க. அப்போ அண்ணா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அவசர உதவியாக வந்து இந்த கிட்னி ஃபெயிலியருக்கு இந்த உதவியை கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இல்லை அந்த உதவி கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோ பகிருங்க. இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ அண்ணாவினுடைய இந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நான் கட்டாயம் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிக்கொள்வேன். நீங்கள் வந்து நேரடியாக வந்து இப்போ அண்ணாவுக்கு உதவியை செய்ய நினைக்கிறவங்க நீங்கள் செய்யலாம். இல்லை எங்களை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாகவும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கள் மூலமாக செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். என்னென்னு சொன்னால் அண்ணாட அக்கௌண்ட் நீங்கள் காசு போட்டீங்களா இருந்தால் யார் போட்டீங்க, எவ்வளோ போட்டீங்கன்ற எல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த உதவி வந்து கண்டிப்பாக அண்ணா போய் சேரும். என்னென்னு சொன்னால் சொல்றதுக்கான காரணம், இப்போ இதே மாதிரி சஜிந்தனுக்கு வந்து ஒரு சில அண்ணா அவங்க சஜிந்தன் பேரில் போட்டுட்டு இப்போ நாம் வந்து போய் அங்கே வந்து பேர் சொல்லும்போது, இப்போ என்னட்ட போட்ட அண்ணா அவங்க அக்கா அவங்களோட பேர் சொல்லும்போது ஏன் எங்கள்கிட்ட பேர் சொல்லுண்டு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ அதனால வந்து சொல்கிறேன், இப்போ அண்ணாட அக்கௌண்ட் போட்டிங்களா இருந்தால் இப்போ யார் போடுறாங்கன்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற உதவி போய் சேரும். அப்போ அந்த வகையில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இப்போ அக்காவோட கொஞ்சம் பேசுவேன். என்னென்னா அக்கா வாங்கலேன்.
ஓ பேசுங்க.
இதுதான் அண்ணாவினுடைய மனைவி. இப்போ அக்காட்ட வந்து நம்ம வந்து சில சில விடயங்களை கேட்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அன்னலட்சுமி.
அன்னலட்சுமி. இப்போ உங்களோட கணவருக்கு அக்கா இந்த பிரச்சனை வந்து இப்போ எவ்வளோ காலமாக இருக்குது?
7 வருஷம்.
7 வருஷமா? அப்போ 7 வருஷத்துல இப்போ யாருமே உதவி செய்ய முன் வரலையா? இப்போ உதவிகள் கிடைக்கலையா?
இல்லை, ஒருத்தரும் உதவி இல்லை.
அப்போ உங்களோட இந்த வாழ்வாதாரத்துக்காக மற்றது உங்களோட சாப்பாடு செலவு, உங்களோட அன்றாட செலவு ஒன்று இருக்கும் தானே, அதெல்லாம் பார்க்குறது யார் அப்போ?
ஓ, பொடியன் தான் பார்த்து வந்த பொடியன் போக்காட்டிக்கு வெளியே போக்காட்டிக்கு அவர் தந்தா தான்
ஆ.
எங்களுக்கு உதவி.
ம்.
சாப்பாடு ஏமான் இந்த வீட்டு செலவெல்லாம் பெரிய கஷ்டம்தான்.
ஆ. பிள்ளைகள்லாம் வந்து என்ன கல்யாணம் கட்டிட்டாங்களாக்கா?
இல்லை, 4 பேரும் இருக்காங்க.
ஆ.
கல்யாணம் கட்டலை. 2 பொடியன் 2 பொம்பளை பிள்ளைங்க.
ஆ. அண்ணாவுக்கு வந்து எத்தனை வயசாக்கா?
47 வயசு.
47 வயசு. ம். இப்போ வைத்தியசாலையில் இப்போ சொல்லிப்பாங்க தானே, இப்போ செய்தா சரி வரும், இல்லை வயசாயிட்டு இதுக்கு அப்புறம் செய்யலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க தானே?
இல்லை, செய்யலாமா?
செய்யலாமாம்மா?
ம்.
ஆ. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நீங்கள்?
களுவாஞ்சிடியும் மட்டக்களப்பு.
ஆ. ம். சரியாக்கா. என்னென்னு சொன்னால் இப்போ வேறு ஏதாவது நீங்கள் பேசிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
என்னால் பார்க்க இல்லை எனக்கு சரியான வருத்தம். சாவையில் இப்போ அலும்பி அலும்பி கொஞ்சம் திரிப்பாரு.
ம்.
இந்த கால் கையெல்லாம் பூட்டு பூட்டா கலட்டு கடுக்குதுன்னுவாரு.
ஆ.
சாவையில் இப்போ முத்திரை ஓரல் அது.
ஆ. சரியாக்கா, ஒன்றும் கொஞ்சம் யோசிக்காதீங்க. என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கண்டிப்பாக வந்து வந்திருக்கின்றோம். கண்டிப்பாக உதவி கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குதாக்கா. அப்ப அந்த வகையில் ஒரு சிலவங்களுக்கு கிடைக்காமலும் போயிருக்குது. எங்களுக்கு கூட இப்போ உங்களை வழி கொண்டு வந்தது அப்புறம் தெரியும், ஓகே உதவி கிடைச்சிருக்கா இல்லையான்றது. ஏண்டா இப்போ அது வரைக்குமே எங்களுக்கு கூட தெரியாது உதவி கிடைக்குமா இல்லையாண்டு. வீடியோ போட்டு உதவி கிடைச்சதுக்கு அப்புறம் தெரியும், கிடைச்சிருக்குது, உதவி வந்திருக்குது, நம்ம செய்துட்டோம் அப்படின்ற மாதிரி. அந்த வீடியோ போடாம தெரியாது எனக்கு யார் யார் உறவுகள் முன் வராங்க, உதவி கிடைக்குமா இல்லையான்றது. கண்டிப்பாக எல்லாரும் நம்பிக்கையோட வந்து பிரயாணிச்சு கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் இப்போ அதை கூட செய்கிறதுக்கு நிறைய விமர்சனங்கள், நிறைய எதிர்ப்புகள், அதையெல்லாம் தாண்டி தான் இப்படியான எங்களால் முடிஞ்சதை செய்து கொண்டிருக்கோம்.
ஒரு நாளைக்கு ஒரு வருத்தத்தை சொல்லுவாரு.
ம்.
காலு எடுக்குது, கை எடுக்குது, அப்புறம் வயிற்றுக்குள்ள ஊதிட்டு வயிறு ஊதினமா இருக்கு, சாப்பிட
ம்.
சொல்லுவாரு.
மற்ற சில வேலைகளில் இப்போ அண்ணாட பிளட் வந்து இப்போ அவங்களோட பிளட் எல்லாம் வந்து அந்த ஒத்து போகிற மாதிரி இருந்தால் கிட்னி அந்த மாற்றி இல்லாமல் வந்து
அப்படி ஒரு இதுக்கு போனேன். அவைக்கு அந்த அஸ்மாவால் செய்யலான்னு சொல்லிட்டாங்க.
செய்யல.
உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு நிறைய இடத்த செய்திருக்காங்க. இப்போ அதெல்லாம் கேட்குங்க. இப்போ நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டீங்க தானே, இப்போ நான் இப்படி சொல்கிறேன்னு பிள்ளையா நினைச்சு கொள்ள வேணாம்.
ஒரு அம்மாவும் பிறகு தாரன் அவைக்கு அந்த இது என்ன ஒரு சின்ன பிரச்சனை உண்டு, அதுவும் செய்யலான்னு சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை.
அப்படியெல்லாம் ஓடி பார்த்தோம் கொஞ்ச நாள் செய்வோம் மாதிரி.
ம்.
அப்படியே அந்த இது போய் அஸ்மாவால் செய்யலாண்டாங்க. அவங்க அம்மாவுக்கு கொண்டு செட் பண்ணி பார்க்குற நேரம் அவைக்கு அந்த சீனி கொஞ்சம் கூட இருந்தாண்டா இல்லை செய்யலான்ட்டாங்க.
ஆ.
கொஞ்சம் அவளையும் கொஞ்சம் இதாக போகுது, அது செய்யலை, கொஞ்சம் வயசு கூட.
ஆ.
இப்போ அந்த மாதிரிலாம் இதாண்டு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் விற்று எடுத்து நான் செய்வோம் பண்ணி அதில் வாங்க இப்படி அந்த சரக்கு நீ ஆக்கள் நம்ம மேல் மிச்சமாக இன்னும் ஒரு 10 20 30 தேவைப்பட்ட மாறிட்டு அப்புறம் ஒருத்தர் முன் வந்து தாரமாயில்லை.
ம்.
அது அப்படியே இருந்து ஒயிட் செலவும் வீட்டு செலவும் அப்படியே செலவழி செலவு. இப்போ கடைசி 600 ஏக்கர் பூமி ஒரு 4 மாடு நிற்கி அவ்வளவுதான். நீ அதையும் வித்தெடுத்தா ஒன்றும் இல்லை.
கடவுளே.
பொடியன் அவ்வளவு நாளும் குடும்ப இதுகளை பார்த்து வந்து
ம்.
சின்ன வயதில் பொடியன் தான் கிடந்து குடும்ப இதுகளை பார்த்து வந்து
ஆ.
எனக்கு செய்யலை இல்லை. இடத்துலேருந்து நான் இடத்துக்கு இந்த கக்கு செடி கூட போயலை. இல்லை இப்போ அப்படி நிலைமையில் இருக்க கூட எப்படி தொழில் செய்கிறது செய்யலாம்
ம். ஆமாம், அது சரிதான் அண்ணா.
இல்லை. இப்போ
பிரச்சனை இல்லை. என்னன்னு சொன்னால் ஒன்றும் யோசிக்காதீங்க அண்ணா, ஒன்றும் யோசிக்காதீங்க அக்கா. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட கிராமத்தை சேர்ந்த அந்த தீவன் என்கின்ற அண்ணா வந்து நாங்கள் வீடியோ எடுத்து பதிவிட்டதுக்கு பிறகு உங்களோட ஊரில் இருக்கிற அந்த அமைப்புகள், பக்கத்து கிராமங்களை சேர்ந்த அந்த அமைப்புகள், ஒரு சில அண்ணாங்களை முன் வந்து நிறைய உதவிகள் செய்திருந்தாங்க. அந்த வகையில் இப்போ இப்படி ஒரு ஆள் இருக்கின்றது இப்போ இது வரைக்கும் சில வழிகளை தெரியாமல் இருக்கலாம். இப்போ எங்களோட வீடியோ ஊடாக நிறைய பேருக்கு தெரிய வரும். அப்போ அந்த வகையில் இப்போ அவருக்கு கிடைச்ச உதவி மாதிரி ரெண்டாலும் கிடைக்கலாம் என்றது எங்களுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
அப்படி கொஞ்சம் தண்டு சேரும் அப்படியே நம்ம உறவுகள் இதுகள் பார்த்து உதவி செய்ய மாட்டான். இருக்கிற எண்ணத்தை நான் விற்று போட்டு அறுவாசி நான் போட்டு செஞ்சு போட்டுருவேன். அப்படி வேதனையில் இருக்க நான்
ம். ஆ.
வருத்தம் மாதிரி இந்த இப்படி ஒரு வருத்தம் வேற ஒரு மனுஷனுக்கு வரப்படும். அதுதான் நான் இறைவன்கிட்ட வந்து
ம்.
வந்ததுக்கு பிறகுதான் அந்த வருத்தத்தில் வேதனையும் இதுவும் அந்த வருத்தக்காரர்களுக்கு தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியும். ஆனால் ஆட்கள் நினைப்பாங்க, இப்போ தனியாக போகிறான் தனியாக வாரான், ஏன் ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லுவானுங்க. அப்படி உதவிக்கு ஆள் இருக்க மாட்டா, தனியாக போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை டயாலிசிஸ் போகிற ஆட்கள் ஏற்றி கொண்டு விட்டு ஏற்றி கொண்டு வருவாங்க. நம்ம என்ன செய்கிற வார இறைவாண்டு நினைச்சிட்டு செக்கிட்டு எழுதி போய் போகிறான் வாரான்.
சைக்கிள் அவர் நீங்கள்?
ஓ
தனியே தான் போகிறோம்.
அது சரி. சைக்கிள் என்ன மோட்டார் சைக்கிள் சொல்கிறீங்களே?
ஓ
ஓ இந்த இந்த மூட்டை சைக்கிள்.
ஆ, motor cycle.
ஓ
ஓ
கவனம் அண்ணா. என்னென்னு சொன்னா தலை சுற்றி டக்குன்னு இந்த கிருப்பெல்லாம் மருமண்டா கொண்டு விழுந்துருவீங்க.
என்ன செய்யறோம் இப்போ மாதத்தில் இப்போ ஒரு தரம் அப்படி போய் வரேன், 6 நாள் கூட்டிகிட்டு போயிடலாம். இது கிழமைக்கு 2 தரம் போகணும். மட்டக்களப்பு மாதத்தில் ஒரு தரம் போகணும். இப்படி இருக்க கூட வேலை வீட்டில் இருக்கிறவன் யாரும் வருவா, சும்மா வருவான், வரமாட்டான். ஐயோ போய் நம்ம போய் நம்ம வரோம் பிள்ளைகள் இருக்க மாட்டோம், பரவாயில்ல ஏற்றி போவோம், ஏற்றி வரும் நம்மளோட பிள்ளைகள் சௌகரியங்கள் இருந்தால் பரவாயில்ல.
ம்.
வேறு ஆட்கள் வரமாட்டாங்க. இப்போ அவங்களோட குடும்ப பிரச்சனையும் அவங்க பார்க்கத்தானே. ஒரு நாளைக்கு போகிறாண்டியன்னா வா எவ்வளோ போயிடுவோம் கூட்டிகிட்டு போயிடலாம். நடுக்க நம்மளுக்கு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு சொல்ல கூட என்ன செய்கிறது? நம்ம பைய போய் போகணும் வரணும். சைக்கிளும் இல்லாட்டி அதுவும் இல்லை. இப்போ ஓட்டோ எல்லாம் போகிறோம் இப்போ 2000 2500 5000த்துக்கு மேலே முடியும் போவார்.
ம்.
இறைவாண்ட ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி அந்த சைக்கிள் தான் போகிற வார. இப்படியா இதுக்கு இறைவன்ட கையில் இறைவாண்டு நினைக்குது போகிறான் பாறான்.
இருந்தாவில வருத்தம் இருந்தாவில ஆசியத்தி ஏத்துறேன்.
ம்.
சும்மா இருந்தாப்புலேயே வரும் கிடப்பாரு, ஒன்றும் இல்லாமலுக்கு மரா சாப்பிட்றதும் இல்லை. மரா ஏற்றிட்டு கொண்டு ஓட்டோ பிடிச்சி ஏற்றிட்டு போகிறான்.
ஆ ஆ. இன்றைக்கெல்லாம் எப்படி சமைச்சிங்களா? இல்லையா?
ஓ.
சமைச்சிங்க.
ம்.
சாப்பிடுங்க. என்னென்னு சொன்னால் நான் வந்து சாப்பாடு தேவையில்லைன்னு சொன்னாலும் கொஞ்சம் தண்டிச்சு கொடுங்க.
தண்டிச்சு தான் கொடுக்குற, சாப்பிட்றதில்ல விட்டு.
ஆ சரியா. என்னென்னு சொன்னால் பேங்க் புத்தகத்தை எடுத்து வாங்களா, அதில் வந்து நம்மளோட உறவுகளுக்கு ஆட் பண்ணி விட்றேன். நேரடியாக போடுறவங்க போடுவாங்க காசு. உங்களோட போடவா அண்ணாட போடவா?
அவரையும் தான் போடுங்க.
அண்ணாட.
ம்.
சரி, அண்ணாட புத்தகத்தை எடுத்து வாங்களா, பேங்க் புத்தகத்தை. அந்த வகையில் உண்மையிலே உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஒரு சிறிய தொகை பணமாக நீங்கள் போடும்போது அது ஒரு பெருந்தொகை பணமாக மாறி பெரிய ஒரு உதவி கிடைக்கும். இந்த நிறைய பேர் போடும்போது கொண்டு வாங்க. கடைசியாக வந்து இந்த புத்தகத்தை வந்து எப்போ பதிஞ்சு நீங்கள் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அப்படி 2024 12ஆம் மாதம் 3ஆம் தேதி பதிஞ்சிருக்கீங்கன்னு.
ம். ம்.
இப்போ வேறு காசுகள் உங்களுக்கு வாரதா?
இல்லை, வேறு இது இல்லை. இந்த ஜிஎஸ் ஆஃபீஸில் தான் அந்த 7500 ரூபா.
7500 காசு மட்டும்தான் மாறுது.
ஓ ஓ.
அது இப்போ எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா மாறுது?
மாதத்துக்கு ஒருக்கா வரும்.
மாதத்துக்கு ஒருக்கா.
ஓ, முதல்ல 5000.
இந்த மாதம் காசு எடுத்தீங்களா?
இந்த மாத காசு எடுத்தேன்.
எடுத்தீங்க. இப்போ 4ஆம் மாதம் என்ன?
ஓ ஓ, 20ஆம் தேதி போய் எடுத்து வார்.
ஆ, 3ஆம் மாதம் காசு எடுத்தீங்க 20ஆம் தேதி. இப்போ ஆ
ஓ, இந்த மாதம் இந்த காலம் காசு 20ஆம் தேதி தான் வரும்.
20ஆம் தேதி வரும். இந்த மாதம் 4ஆம் மாதத்து காசு.
ஓ
இன்றைக்கு 4ஆம் மாதம் 4ஆம் தேதி நாங்கள் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம், வெள்ளிக்கிழமை அன்று. அப்போ இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இவங்க வந்து 2024 12ஆம் மாதம் 3ஆம் தேதி இந்த புத்தகத்தை வந்து பதிஞ்சிருக்காங்க. பதியும் போது கிடந்த காசு வந்து 1944 ரூபா 45 சதம். அப்போ 7500 7500 ரூபா மாதம் மாதம் அண்ணாவுக்கு வந்து ஒரு கொடுப்பன காசாக வந்து வாரதாம் 20ஆம் தேதி 20ஆம் தேதி. இந்த 3ஆம் மாத காசு எடுத்துட்டாங்க. இப்போ 4ஆம் மாதம் 4ஆம் தேதி இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். இப்போ 4ஆம் மாத காசு வந்து 20ஆம் தேதி வரும். 7500 ரூபா.
ஓ.
7500 ரூபா. இப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து இப்போ இன்றைக்கு 4ஆம் தேதி எடுக்கிறோம், 5ஆம் தேதி போடுவோம். அப்போ 5ஆம் தேதி இருந்து அப்போ நம்ம கணக்கு பார்ப்போம். இப்போ அதுக்கு பிறகு வந்து இப்போ ஒரு 15 பார்க்கத்தானே வேணும், காசு வந்திருக்குதா இல்லையாண்டு. அப்போ அந்த வகையில் அண்ணாட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இப்போ சொல்கிறேன் பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க. இந்த இது BOC Bank of Ceylon, Mr S Thevanantham, முகவரி 35 கிராமம் வக்கியலை அம்பாறை அப்படின்ற மாதிரி இந்த போட்டிருக்குது அண்ணாவோட அட்ரஸ். பேங்க் அக்கௌண்ட் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 88 00 45 87. அண்ணனுடைய அந்த கணக்கு இலக்கம் 88 00 45 87. நேரடியாக அண்ணாவிற்கான அந்த பண உதவியை செய்கிறவங்க முன் வந்து அந்த உதவிகளை செய்யலாம். இல்லை எங்களூடாக வந்து அப்போ அண்ணாடாவில் வந்து கொண்டு கொடுங்க தம்பி என்று சொல்லி தாரவங்களும் வந்து கண்டிப்பாக தரலாம். சரி, ஓகே, இந்தாங்கக்கா. நாங்கள் இந்த இடத்துலேருந்து கிளம்ப போகிறோம். போயிட்டு வரட்டாக்கா? வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா? இப்போ அந்த பக்கத்தில் இருக்கிற வீடாக தான் இருக்கா?
அது அம்மா.
ஆமாம்.
ஓ ஆமா, எங்களோட அரிக்கிறவ அங்க அதுல இருக்க.
இதுவும் கூட இதுக்குள்ளே நிற்க நீங்கள். ம். அதில் பக்கத்தில் இருக்காங்க. இது நிறுவனத்தில் இருந்தா இல்லை?
ஓ நிறுவனத்தால வந்து.
நிறுவனத்தில் இருந்தது.
ஓ
சரி சரி. அந்த பக்கமாக அப்படி காட்டுங்க. அந்த பக்கமாக ஒரு வீடு ஒன்று இருக்குது, காட்டத்தானே வேணும். அப்போ அதில் வந்து இந்த அக்காவினுடைய அம்மா தானாம் இருக்கிறவங்களாம். அந்த அம்மம்மா வந்து அந்த வாசலுக்கு முன்னுக்கு இருந்து கொண்டு இருக்காங்க.
நடக்கல, எழும்பி நடக்க நடக்க மாட்டேன்.
எழும்பி நடக்க மாட்டாங்க.
ஓ நான் தான் பார்க்குறேன்.
வந்த வகையில் இதுதான் வந்து இந்த அக்கா இந்த அண்ணாவோட வீடு. இந்த வீடும் உங்களுக்கு நிறுவனத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, நாங்கள் இங்கிருந்து போக போகிறோம். அண்ணா போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க.
நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க, உடம்பை பார்த்துக்கொள்ளுங்கண்ணா.
ஓ
சாப்பிடுங்க டைமுக்கு, சரியா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சாப்பிடுங்க. அப்போ யோசிக்காதீங்க, கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். நீங்கள் குணமடைஞ்சு மீண்டும் வருவீங்க.
அப்படி வந்தால் நல்ல தான் தம்பி. வேறு மக்கள் கையில் ஆயிருக்கு, வேறு என்ன டெண்டா இல்லை உண்டு.
ம்
மக்கள் ஏதாவது ஒரு உதவியை செஞ்சால் இருக்கிற அரவாஜண்டானே போட்டு விற்று போட்டு செய்யலாம்.
ம்.
அந்த அளவுக்கு நிறைய அளவும் எடுத்து செய்யக்கூடிய மாதிரி இல்லை. இருந்தால் செஞ்சிருப்பேன், ஆனால் இல்லை. இருந்த நான் முதல் நல்ல வசதியாக இருந்தால், நான் வசதி இல்லாமல் இருக்கல. மாடு ஜாமான் எல்லாம் இருந்தால் முழு ஒன்று ஒன்றா விற்று விற்று இந்த 7 வருஷம் பிள்ளைகள் 4 பேர் சாப்பிடும், ஸ்கூலுக்கு போகிறார்கள்.
எத்தனை பேர் இப்போ எத்தனை மணி படிக்காங்க?
இப்போ ஒரு ஆள் இப்போ படிக்குது, எழுதி போட்டு இருக்காவு. அவ ஒரு கோச்சோண்டி ஐயாண்டு இதாண்டு அது இந்த நம்மளோட கை வசதியினால அதை விட்டுத்தாவு பிறகு ஏழு படிக்கும். மற்ற ஒரு ஆள் இப்போ இந்த முறை ஓயல் எழுதுறாவு, இவர் 8ஆம் ஆண்டு படிக்காது.
ம்.
அவ்வளோ ஏறு மற்ற மூணு போட்டு.
பிள்ளை வந்து நிற்கிதானே? என்ன இருக்காங்க?
ஓ.
என்ன கோர்ஸ் இது? பிள்ளை வாங்க, பிள்ளை மூத்த காட்ட தேவையில்லை. என்ன கோர்ஸ் செய்து நீங்கள்?
டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு சொல்லி.
இப்போ எத்தனை மாதங்களா செய்து நீங்கள்?
அது வந்து ஒரு மாதம்தான் போனேன் நான். அதில் வந்து இப்போ காசு கஷ்டம், அதனால் தொடர்ந்து அதை செய்ய முடியாத சூழ்நிலையால் விட்டுட்டேன்.
இப்போ நீங்கள் ஏ லெவல் எழுதி உங்களுக்கு ரிசல்ட் வந்துதா?
ஹோம் ரிசர்ச் வந்துட்டு.
என்ன ரிசல்ட்டு?
இது 2BC.
2BC. Campus அப்போ என்ட்ரு ஆயிட்டீங்களா?
இல்லை, கேம்பஸ் கிடைக்க இல்லை. கொமர்ஸ் எடுத்ததுனால வெயிட்டிங்கில் தான் இருக்கிறேன்.
ஆ, வெயிட்டிங்கில். கொமர்ஸ் எடுத்த நீங்கன்னு.
ஆ.
எங்கள் பட்ருப்பி ஸ்கூலில் படிச்சு?
இல்லை, குருமன்மொழின்னு சொல்லி அப்பம்மாவோட இருந்து தான் படித்தேன் நான்.
ஆ
கஷ்டத்தினால அங்கே இருந்து தான் படித்து ரிசல்ட்ஸ் காணாததால் கேம்பஸ் கிடைக்கல.
ஆ ஆ, கேம்பஸ் கிடைக்கல. வெயிட்டிங்கில் இருக்குது, சில வேலையில் கிடைக்கலாம்.
ஆ.
ஆ, அப்போ அந்த கோர்ஸுக்கு வந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க?
அந்த கோர்ஸ் இப்போ தொடர்ந்து செய்கிறதா இருந்தால் அதில் ஜாயின் ஆகிறதுக்கு வந்து 2,74,000
ஆ
இன்வெஸ்ட் பண்ணி தான் அதுக்குள்ளே ஜாயின் ஆகணும். அதை இன்வெஸ்ட் பண்ணோம்னு சொன்னால் அதுக்கான ப்ராடக்ட் வந்து நமக்கு தருவாங்களாம். பிறகு நமக்குன்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணி தருவாங்க. அது மூலமாக தான் நம்ம தொடர்ந்து அந்த லைஃப் லாங்காக செஞ்சு கொண்டே போகலாம் அந்த கோர்ஸு.
ஆ, அப்படி. இப்போ வந்து என்னென்னு சொன்னால், ஒரு பொருளை வந்து உங்களுக்காக வந்து ஏதோ ஒரு வகையில் மார்க்கெட்டிங் செய்கிறதுக்காக வேண்டி எல்லாமே செட் பண்ணி தருவோம், அப்படியா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. நம்ம இப்போ போடுறோம் தானே காசு, அந்த காசுக்கு வந்து நமக்கான ப்ராடக்ட் ஒன்று தருவாங்க, நமக்கு ஜூஸ் ஆகுற மாதிரி.
ஆ ஏதோ ஏதோ நீங்கள் விரும்புகிறது உண்டு. ஆ
நாம் அதை வந்து சேல் பண்ண வேண்டி இருக்காது. இப்போ நாம் அது வந்து அவங்க தாரது வந்து நமக்கானது தான்.
ம்
இப்போ அந்த கோர்ஸில் வந்து நாம் செய்கிறது என்னென்னு சொன்னால் ஆன்லைன்லாம் எல்லா ஒர்க்கும் செய்கிற, போக வேண்டிய செலவுகள் இல்லை.
ஆ
அந்த இதெல்லாம் கஷ்டம்ன்றதால செய்யலை.
ஆ, அதில் வந்து வருமானம் எல்லாம் உங்களுக்கு வந்து வரும்.
ஓ, அதில் வர இன்கம் எல்லாம் நமக்கு தான் வரும். நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறோமோ அதை பொறுத்து நமக்கு இன்கம் வந்து கொண்டே இருக்கும்.
ஆ, அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சமாவது செய்து செய்து பார்த்தீங்களா? இல்லை
இல்லை, அந்த பே பண்ணா தான், அந்த காசு பே பண்ணா தான் அதுக்குள்ளே போய் செய்யலாம்ன்ற சூழ்நிலையால் செய்யலாம் போயிட்டு.
செய்யலாம். ஆ, 2 லட்சம் ரூபா கட்டிங்க என்ன?
ஆ.
ஆ, சரி, ஓகே. நான் இதையும் அந்தந்த வீடியோவில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். யாராவது முன் வந்து உதவி செய்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தாரேன். உங்களோட அந்த மேலதிகமான அந்த கோர்ஸை வந்து நீங்கள் தொடரலாம். சரியா தங்கச்சி? மற்றது வந்து இப்போ அப்பாவுக்கு வந்து நிறைய நாள் கூடி பிரச்சனையாக இருக்குது.
ம், சரி, thank you அண்ணா.
இப்போ குடும்பத்தின் மூத்த பிள்ளையா நீங்கள்?
ஆ, நான் தான் முதலாவது.
முதலாவது ஆள். அப்போ உங்களுக்கு வந்து நிறைய இந்த குடும்பத்தில் கஷ்டம் இன்ப துன்பங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஆ.
இப்போ உங்களோட குடும்ப சூழல் இப்போ எப்படி போய் கொண்டிருக்குது?
இப்போ வந்து எல்லாமே கஷ்டம்தான். அப்போது இருக்கிற நிலைமையில சும்மா சாப்பாடு ஒரு நாளைக்கு பார்த்தாலே 2000 ரூபா தான் செலவாகுது இப்போ இருக்கிற காலகட்டத்தில்.
ம் ம்
அதால் எல்லாமே கஷ்டம்தான்.
ம் சரி. அவ தம்பி எப்போ எத்தனை வயசு தம்பி வெளிநாடுன்னு சொன்னு?
தம்பிக்கு இப்போ தான் 18 வயது.
இப்போ தான் 18 இப்போ போய் தரேனே.
இப்போ தான் போயிருக்கிறாரு.
ஆ
அங்கே வந்து ப்ரீவியஸாகலாம் போனவர்.
வேலை கிடைக்கல.
வேலை இன்னும் கிடைக்க இல்லை போல.
ஆ.
அவரும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாரு.
ஆ ஆ.
அவரும் படித்த படிப்பை வந்து 8ஆம் ஆண்டு அதோடய விட்டுட்டார்.
ஆ, இடையிலே.
இடையிலே விட்டுட்டார். அப்பாட வருத்தத்தினால விட்டு அவர் ஓஎல் எழுதக்கூடிய சுச்சுவேஷன் கூட அவருக்கு கிடைக்க இல்லை.
ஆ, அப்படி பாருங்க. உண்மையிலே வந்து இப்போ அப்பாவுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டதால பிள்ளைகள் அந்த படிப்பு கூட அப்படி வந்து பாழடைஞ்சிட்டு, இப்போ படிக்கிற திறமை இருந்தும் படிக்கிறதுக்கான வசதிகள் இல்லாமல் பாருங்க, இந்த கல்வி எல்லாம் வந்து அப்படி தடைப்பட்டு அப்படி நிறுத்தப்பட்டு அப்படி போய்கொண்டிருக்கிண்டு. உண்மையிலே இப்படியாக போய்க்கொண்டுமாக இருந்தால் பிள்ளைகளோட வாழ்க்கை கூட ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமைக்கு வந்துடும். கண்டிப்பாக இந்த பார்த்துக்கொண்ட உறவுகளுக்கு இந்த இப்போ அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலை விளங்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. இப்போ நாங்கள் போய்த்துவிட்டோம் தங்கச்சி.
சரி அண்ணா, இந்த உதவியை செஞ்சு தரதுக்கு ரொம்ப நன்றி. இது மூலமாக உதவி கிடைச்சதுன்னு சொன்னா எங்களோட அப்பா எங்களோட காலம் பூரா இருப்பார்.
ம்.
நாங்கள் அதுதான் எதிர்பார்க்குறோம்.
ஓ, கண்டிப்பாக நன்றி தங்கச்சி. என்னென்னு சொன்னால் இப்போ எங்களால் வந்து இப்போ இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, கஷ்டம்ன்றத வெளிக்கொண்டு வரத்தான் முடியும்.
ம்.
இப்போ அதுக்கான இப்போ உதவி செய்கிறதுக்கான வசதி எங்கிட்ட எங்கள் கையிலோட இல்லை. அப்போ அந்த வகையில் நிறைய உறவுகள் நிறைய பேருக்கு முன் வந்து நிறைய உதவிகள்லாம் செய்திருக்காங்க. அந்த வகையில் இப்போ உங்களோட அப்பாவுக்கான அந்த உதவியும் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். சரி தங்கச்சி, ஒன்றும் யோசிக்காதீங்க, குடும்பத்தை பார்த்து கொள்ளுங்க. இப்போ நான் திரும்ப வாரமே, சரியா?
சரி அண்ணா.
சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அண்ணாவிற்கான ஒரு அவசரமான ஒரு உதவி கோரல், அடுத்தது பிள்ளையோட படிப்புக்கும் உதவி தேவை. நாங்கள் இந்த வீடியோவில் பேசி கொண்டு இருக்கும்போது தான் பிள்ளைக்கும் வந்து இப்போ பிள்ளையுடைய கல்வியும் வந்து இப்போ இடையில இப்படி தடைப்பட்டு நிற்கிறத வந்து நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். இப்போ தம்பியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இடையில கல்வியை நிறுத்திட்டு இப்போ வெளிநாடு போய்த்தார் இந்த 18 வயசுலேயே. அவருக்கு கூட இன்னும் வேலை கிடைக்கல. அப்போ அந்த வகையில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அடுத்தது பிள்ளைகளோட படிப்புக்காவது கண்டிப்பாக உதவி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.